சங்ககால புலவர்கள்லாம் இருந்தாங்க, பரணர், ஔவையார், இவங்கெல்லாம் திருவள்ளுவரோட உடன் பிறந்தவங்க அப்படிலாம் நிறைய ஆய்வு கட்டுரைகள், கட்டுக்கதைகள்லாம் இருந்துச்சு. இந்த ஐலசாங்கிற பாட்டு இருக்கு, திருவள்ளுவர் யாருன்னு நிறைய ஆய்வு நூல்கள் இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம எடுத்து சொல்லணும்.
போக சொல்லுங்க அங்கிட்டு.
ஆனா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, வள்ளுவர் திருவள்ளுவர் எந்த காலத்தை சேர்ந்தவர், எந்த குடியில் பிறந்தார் அப்படின்ற ஆய்வுகளுக்கெல்லாம் முன்னாடி, ஆனா வள்ளுவர்ன்ற ஒரு மனிதனால திருவள்ளுவர்னால எப்படி இவ்வளவு சிறப்புகளை பெற முடிஞ்சிச்சு, எப்படியெல்லாம் அவர் ஆளுமை திறன் உடையவராக இருந்திருக்காரு அப்படின்றத நம்ம உணரணும்.
இவங்களெல்லாம் யார் வர சொன்னாங்க? எதுக்கு இருக்க கொடுங்க.
இப்ப திருவள்ளுவர் சிலையை பத்தி நிறைய பேர் சொன்னாங்க, அடிக்கல் நாட்டினது யாரு, 25 வருஷம் காத்திருந்தாங்க, அந்த கணபதி ஸ்தபதி எவ்வளவு தூரம் சிரமப்பட்டு அதை உருவாக்குனாரு, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
முத யாரு கேட்டா சம்பளத்துக்கு கையில் கொடுத்து முடிச்சுட்டு போயிட்டால் போதும்.
இந்த வள்ளுவர் சிலையை நின்ற வடிவத்துல, நின்ற அந்த வடிவத்துல அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. சிலை 133 அடி உயரம் கிடையாது. நம்ம எல்லாருமே அப்படி தவறுதலா சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையில அதுல ஒரு தத்துவம் இருக்கு. 38 அடி பீடம் தான் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. 133 அடி சிலையோட உயரம் கிடையாது. 38 அடி வந்து பீடம். இந்த சிலையை தாங்குற பீடத்தோட உயரம் 38 அடி. இந்த பீடம் எதை உணர்த்துதுன்னா நீ ஞாபகம் வச்சுக்கணும், அறத்துப்பால்ல 38 அதிகாரம் இருக்கு. அந்த அறத்தை உணர்த்தும் விதமாக அந்த சிலை அமைக்கப்படுது, அந்த பீடம் அமைக்கப்படுது. பீடத்துக்கு மேல பொருள்பால் 70 அதிகாரம், இன்பத்து பால் 25 அதிகாரம். அப்ப 70 25 கூட்டினோம்னா 95 அடி உயரத்துலதான் சிலை இருக்கு. அப்ப இந்த சிலையை உணர்த்துற, இந்த சிலை உணர்த்துற தத்துவம் என்னன்னா, வெறும் பொருளும் இன்பமும் ஒருத்தருடைய வாழ்க்கையில வராது. நீங்க என்னத்தான் பொருளை சம்பாரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அற வழியில போகாம தீய வழியில போய் நிறைய சம்பாதிச்சா நிச்சயம் உங்களுக்கு இன்பம் வராது. அதைத்தான் இந்த சிலை நம்மளுக்கு உணர்த்துது. அறத்தின் வழியில் நின்று பொருளை சம்பாதிக்கும், அறத்தின் மேல்தான் இந்த பொருளும் இன்பமும் இருக்கு. அப்ப அறவழியில் சம்பாதிக்கிறதான் இந்த திருவள்ளுவர் சொன்னார். அதைத்தான் இந்த சிலை நம்மளுக்கு உணர்த்தி இருக்கு. இதைத்தான் இவ்வளவு சிறப்பா அமைச்சாங்க. அதோட வெள்ளி விழா ஆண்டதான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நிறைய திருக்குறள் ஆய்வறிஞர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்துல ஒரு திருக்குறள் ஆய்வறிஞர் இருந்தார். அவர் ஒரு விழி மாற்றுத்திறனாளி. 45 வயசுக்கு மேல திடீர்னு அவருக்கு கண் பார்வை போயிருச்சு. அந்த கண் பார்வை இழந்த அவர் அதுக்கு பிறகு திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சார். 45 வயசுக்கு மேல முதுகுல திருக்குறளை எழுத சொல்லி எழுத்தண்ணி படிச்சார். அவரை பற்றி பல பேருக்கு அவங்க ஊர் பகுதியிலேயே போய் கேட்டேன் நான். பேரையூர் பக்கத்துல சாலிச்சந்தை தான் அவருடைய ஊர். அந்த ஊர்க்காரங்களுக்கே தெரியல திருக்குறளை எழுத்தண்ணி படிச்சவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் ஆய்வரங்களை கலந்துகிட்டார். மாணவர்களுக்காக பல்வேறு திருக்குறள் கருத்தரங்களை நடத்தினவர். வினாடி வினா மாதிரி திருக்குறள் வினாடி வினாவை நடத்தினவர். அவர் பேர் திருக்குறள் ராமையா பிள்ளை. திருக்குறள் ராமையா பிள்ளைன்னு ஒரு ஆய்வறிஞர் இருந்தார். அவர் தான் திருக்குறளை பற்றி இவ்வளவு வினாக்கள் கேட்கிறார். திருக்குறள்ல எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம முதல் ஒட்டாத குறள் எது அப்படி அவர் ஒரு கூட்டத்துல கேட்கிறார் அப்படி மாணவர்களுக்கு முன்னாடி. இப்போ நம்மளை கேட்டாலும் நம்மளை ஏதாவது ஒன்றா தான் சொல்லுவோம். திருக்குறள்ல உதடு ஒட்டாத ஒரு குறள் இருக்கு. என்ன குறள்?
துறவுன்ற அதிகாரத்துல இருக்கு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இதைத்தான் எல்லா மாணவர்களும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ஐயா திருக்குறள் ராமையாவுல தான் சொன்னாரு, இந்த ஒரு குறள் மட்டும் இல்லையா, திருக்குறள்ல உதடொட்டாத குறள்கள் 23 குறள்கள் இருக்கு. 23 குறள் உதடொட்டாத குறள் இருக்கு. எல்லாரும் ஒன்றை மட்டுமே தான் சொல்லி நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஆய்வு நோக்குல அந்த திருக்குறள் அவர் அணுகுனார். இதுதான் நம்ம ரசிச்ச வள்ளுவம். வள்ளுவரை போல ஒரு அறக்கருத்தை சொல்வதற்கோ, ஒரு அமைச்சனுக்கு தேவையான, ஒரு மன்னனுக்கு தேவையான, ஒரு நாட்டுக்கு தேவையான பொருளாதார தத்துவ கருத்துக்களை சொல்வதற்கோ, ஓமைகளை சொல்வதற்கோ, இன்பத்துப்பாலை சொல்வதற்கோ வேற ஒரு ஆள் கிடையாது. அவர் எல்லா துறைகளையும் கரை கண்டவர். இன்னைக்கு பொருளியல் துறைக்கும் தேவையான கருத்தை சொல்லியிருக்காரு, வாணிகத்தை பத்தி பேசியிருக்காரு. இன்னைக்கு யார் யாரையோ புரட்சியாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தின் ஏன் உலகின் முதல் புரட்சியாளர் யார் என்றால் அவர் திருவள்ளுவர் தான். புரட்சினா எல்லாரும் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆயுதம் தாங்கி போராடுறது, அரசருக்கு எதிராக நாட்டுக்கு எதிராக கலகம் செய்வது, ஒரு கூட்டத்தை கூட்டுவது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது புரட்சி கிடையாது. எது புரட்சி அப்படின்னா கருத்து, எண்ணம். கருத்து புரட்சி, எண்ண புரட்சி தான் முதல் புரட்சி. வள்ளுவர் வாழ்ந்த காலத்துல அவர் தான் முதல் முதலாக என்ன செய்கிறார் அப்படின்னா ஒரு கருத்து புரட்சியை செய்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்துல புலால் உண்ணுதல் இருந்துச்சு, கல் உண்ணுதல் இருந்துச்சு, அது மாதிரி பிறன்மனை நோக்குதல் இருந்துச்சு. ஆனா அந்த காலத்துல வாழ்ந்த வள்ளுவர் ஒரு முதல் எதிர்ப்பு குரலை கொடுக்குறாரு. புலால் உண்ணக்கூடாது, கல் அருந்தக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முதல் எதிர்ப்பு குரலை கொடுக்குறாரு. நீங்க யோசித்து பாருங்க, சங்க காலத்துல சங்க பாடல்கள்ல நிறைய பாடல்கள் இருக்கு. அரசனும் புலவரும் சேர்ந்து அமர்ந்து கல் அருந்தியதாக இருக்கு, அதியமான ஔவையாரும் சேர்ந்து. ஆனா அந்த காலத்துல அவர் என்ன செய்யறார், சங்கமருவிய காலத்துல இப்படி சொல்றாரு, கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரத்தை வைக்கிறார். இப்ப யார் முதல் புரட்சியாளர்? வள்ளுவர் தான் முதல் புரட்சியாளர். அவர் சொன்ன மாதிரி ஒரு ஓமையை யாரும் சொன்னதில்லை. உதாரணத்துக்கு ஒரு கூடா நட்புன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த கூடா நட்புன்ற அதிகாரத்துல வள்ளுவர் ஒரு ஓமையை சொல்றாரு. நீங்க யோசித்து பாருங்க, இன்றைய காலத்துக்கு பொருந்தும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கூட நல்ல நண்பர்கள் மாதிரி கூட இருந்து பழகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த கூடா நட்புக்கு அவர் சொல்றாரு, ஒரு ஓமையை சொல்றாரு, நம்ம கூடயே இருந்துகிட்டு வாய்ப்பு கிடைப்பதற்காக, வாய்ப்பு கிடைத்தவுடன் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணம் கொண்டவர்களாக அவங்க காட்சியளிப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்ம பழிவாங்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களை பற்றி வள்ளுவர் ஒரு ஓமை சொல்றாரு. இது மாதிரி ஒரு ஓமையை இந்த தமிழ் இலக்கியத்துல மட்டுமில்ல, உலகத்துல எந்த புலவரும் சொல்லியிருக்க முடியாது. இதுதான் நான் ரசித்த மிகச்சிறந்த ஒரு குறள். அவர் வள்ளுவர் சொன்ன ஒரு ஓமையை பாருங்க. நம்மளாம் இரும்பு அந்த பட்டறை அந்த உலைக்கு போயிருப்போம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு ஆயுதம் கருவி செய்யறாங்கன்னா அதை வளைக்கணும், இல்லை அதை உடைக்கணும் அப்படின்னா அதை அடிப்பதற்காக சம்மட்டியை வச்சு அடிப்போம். அந்த சம்மட்டியை வச்சு அடிக்கிறப்ப அதை தாங்குவதற்கு ஒரு பட்டறை கல்லுன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு பட்டறை கல் இருக்கும்.
இந்த பட்டறை கல் அதை சொல்றாரு. இந்த பட்டறை கல் போன்றவன் இந்த நண்பன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வெளியில இருந்து பாக்குறவனுக்கு என்ன தெரியும்னா, ஒரு அருவாள் அதுல வச்சிருக்காங்க, இல்ல ஒரு உலோகத்தை அதுல வச்சிருக்காங்க, ஒரு கருவியை. அது எப்படி தெரியும்னா, இந்த கல் இந்த ஆயுதத்தை தாங்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா உண்மையிலே அந்த கல் அதை தாங்குறதுக்காக இல்ல, தாங்குவது போல அது இருக்கு, நடிக்குது. ஆனா சம்மட்டியை வச்சு ஓங்கி அடிக்கிறப்ப அந்த கல்லு தான் என்ன செய்யணும், அதை பிடிச்சிருக்கு. எப்படி ஒரு ஓமையை வள்ளுவர் சொல்றாருன்னு பாருங்க. இதை போன்றவன் தான் இந்த கூடா நட்பு இருக்கக்கூடியவன். நம்ம கூடயே இருந்துகிட்டு நம்மளுக்கு கெடுதல் நினைக்கிறேன் பாத்தீங்களா, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்றாரு. மனம் பொருந்தாது வஞ்சிக்க வாய்ப்பு கிடைக்கும் வரை நடிப்பவனுடைய நட்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, சம்மட்டி அடி விழும் வரை தாங்குவது போல காட்சி அளிக்கும் ஒரு பட்டறை கல் போன்றது. அடி விழுகந்தண்டியும் அது தாங்கி பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனா அது என்ன செய்யுதுன்னா, அந்த ஆயுதத்தை தாங்கல, நல்லது செய்யல, சம்மட்டி அடி விழுகிறதுக்கு உதவிதான் செய்யுது. இப்படிப்பட்டவனே நம்ம கூட இருக்க ஒரு நண்பன். நட்பை பத்தி தான் வள்ளுவர் நிறைய பேசியிருக்காரு. நட்புக்கு 5 அதிகாரம் வச்சிருக்காரு. நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு, நட்பாராய்தல், மிகச்சிறந்த நட்பா பழமைன்னு வேற சொல்லியிருக்காரு. பழமைன்னு சொல்றாரு வள்ளுவர். இந்த பழமைன்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அப்ப அதிகமாக நட்பை பற்றி தான் வள்ளுவர் நிறைய சொல்லியிருக்காரு. நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் இன்றைய இளைய தலைமுறையினர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கே அவர் தெரிஞ்சிருக்கு. நீ படிக்கிற புத்தகத்தை சொல்லு, உன்னுடைய நண்பனை சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படி சொல்றாங்களா இல்லையா? அப்ப நண்பர்களை கவனமா தேர்ந்தெடுக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா என்ன செய்யணும்னா, நீ சமீபத்துல பார்த்த திரைப்படத்தை சொல்லு, நீ என்ன செல்லு வச்சிருக்கேன்னு சொல்லு, நீ யூடியூப்ல முன்னாடி என்ன பார்த்தேன்றதை சொல்லு, உன்னை யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லணும். அதைத்தான் இது சொல்லுது. அப்ப கூடா நட்பை பத்தி அப்படி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எந்த குறளை எந்த இடத்துல வள்ளுவர் வச்சிருக்காரு, அதுல நிறைய நுட்பம் இருக்கு. நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும். இப்ப அந்த உதர் ஒட்டாத குறள் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த உதர் ஒட்டாத குறள் வெகுளாமைன்ற ஒரு அதிகாரத்துல இருக்கு. வெகுளாமைனா கோவப்படக்கூடாது. கோபத்தை பத்தி, கோபத்தை அடக்கிறத பத்தி வள்ளுவர் நிறைய சொல்றாரு. நம்மளுக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச குறள் தான். வெகுளாமை, சினம் கொள்ளக்கூடாது. சினம் கொண்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு என்ன தீமை வரும், மனதுக்கு என்ன தீமை வரும். நீங்க உங்களை காப்பாத்திக்கிறோம்னா நீ என்ன செய்யணும்? வள்ளுவர் கேட்கிறார். ஒருத்தன் தன்னைத்தான் காப்பாத்திக் கொள்ளணும்னா என்ன செய்யணும்னா கோபப்படாம இருக்கணும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இப்போ 9 குறள் வரிசையா சொல்லிட்டாரு. அந்த சினம் கொள்வதால் ஒரு தீங்கை பற்றி வெகுளாமையில சொல்லிட்டாரு. இப்போ 9 குறள் முடிச்ச பிறகு 10வது ஒரு குறள் வைக்கிறார். இந்த 10வது குறள் தான் முக்கியம் இருக்கு. எப்படி வள்ளுவர் வச்சாருன்னா, இப்ப அறிவுரை சொல்லிட்டாரு 9 குறள்ல. 9 குறள்ல அறிவுரையை கேட்ட பிறகு ஒருத்தன் கோவப்படுறேன், அப்ப இவன் என்ன செய்யறது? இவ்வளவும் சொல்லி அவனுக்கு பேசணும்ல. அதனால வள்ளுவர் சொல்றாரு, 10வது ஒரு குறளை சொன்னாரு, உதறு ஒட்டாம வாயை திறந்துகிட்டே இருக்க மாதிரி ஒரு குறளை வச்சார். இந்த குறளும் உதறு ஒட்டாது. இறந்தார் இறந்தார் நேயர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த குறளை நீங்க எல்லாம் சொல்லி பாருங்க, வாயை திறந்துகிட்டே சொல்லலாம்.
கோவப்படக்கூடாதுன்னு 9 குறள்ல சொன்ன வள்ளுவர் 10வது குறளை அடிச்சு சொன்னாரு, நீ இதை மீறியும் கோவப்பட்டேனா நீ மனுஷனே கிடையாது, வாயை திறந்து எது கிடக்கும், பிணந்தான் வாயை திறந்தது, மீறி கோவப்பட்டேனா நீ செத்த பிணம்னு சொல்றாரு. அதுக்குதான் அப்படி அந்த குறளை வச்சார். இறந்தார் இறந்தார் அடைய சினத்தை துறந்தார் துறந்தார்.
மீதி எடுத்து விட்டுரு சார் குணா சாருக்கு ஒரு
அப்ப எவ்வளவு நுட்பம் இருக்கு நீங்க அதுல பாருங்க. அப்ப இப்படி 23 குறள்கள்ல உதடு ஒட்டாம வச்ச வள்ளுவர் ஒரே ஒரு குறளை மட்டும்தான் இதழ் குவியாமலும் இதழ் ஒட்டாமலும் வச்சார். இந்த திருக்குறள் ராமையாப்புல ஒரு கூட்டத்துல கேட்கிறாரு, பல பேர் எல்லாரும் திருக்குறளை பத்தி பேசுறாங்க. அப்ப மாணவர்கள்ட்ட கேட்கிறாரு, எல்லாரும் உதடு ஒட்டாத குறளை சொன்னீங்களே, ஆனா வாயை திறந்துக்கிட்டே உதடு குவியவும் கூடாது, இதழ் இப்படி குவியவும் கூடாது. தமிழ்ல இதழ் குவி உயிர்கள் இருக்கு. இதழ் குவி உயிர்கள் அப்படின்னு எந்தெந்த உயிர்கள்லாம் சொல்றப்ப இதழ் குவியும்னா, இந்த ஊ ஊ ஓ ஓ அவ்வு இதெல்லாம் சொன்னா உதடு முன்னாடி குவியும். ஒட்டுறது எதுனா இப்பு இம்மு இதெல்லாம் சொன்னா உதடு ஒட்டும். இது எதுவுமே வராம ஒரு குறளை வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு குறள் தான். இந்த ஒரு குறளோட சிறப்பை எல்லாரும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதழ்கள் ஒட்டாத குறள், அதோட இதழ் குவியாத குறள். அதை சொன்னார் அழகா அந்த ஒரு குறள், எய்தற்கரியது ஏந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். இந்த ஒரு குறளை நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா உதடே அசையாது, வாயை திறந்துக்கிட்டே சொல்லலாம், இதழும் குவியாது. எய்தற்கரியது ஏந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் சொல்லி பாருங்க, எதில் எங்கேயும் ஒட்டலை, முன்னாடியும் வராது, வாயை திறந்துக்கிட்டே நீங்க சொல்லலாம். எய்தற்கரியது ஏந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். இந்த ஒரு குறளுக்கு தான் அந்த சிறப்பு இருக்கு. இதைத்தான் வள்ளுவர் சிறப்பாக வச்சிருக்காரு. இப்ப நீங்க வள்ளுவத்தை எப்படி ரசிக்கிறீங்களோ, இப்ப நீங்க நிறைய இன்னைக்கு கவிஞர்கள் இருக்காங்க, ஹைக்கூ கவிஞர்கள், நிறைய இயற்கையை பற்றி பாடுற கவிஞர்கள்லாம் சொல்றாங்க. இந்த உலகத்துல முதல் கைக்கூ கவிஞர் யாருன்னா வள்ளுவர் தான். முதல் ஹைக்கூ கவிதை அதான். திருக்குறள் 1.75 அடியில் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லா இலக்கணத்துக்கும் பொருந்தும், வெண்பா இலக்கணத்துக்கு மட்டுமல்ல, ஹைக்கூ கவிதைக்கு அது பொருந்தும். இன்னைக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பணுமா, SMS அனுப்பணுமா, ட்விட்டர்ல அனுப்பணுமா, எல்லாத்தையும் டைப் பண்ணோம்னா கரெக்டா பொருந்துது. 7 சீர் எழுத்துக்கள் எண்ணிக்கை எல்லாம் பொருந்துது. ஒரே குறள்ல 1.75 அடிகள்ல 5 ஓமைகளை சொன்னவர் வள்ளுவர் ஒருவர். 5 ஓமையை சொல்றார். ஓமை எவ்வளவு நுட்பம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு ஓமையை தான் சொல்ல முடியும். ஆனா வள்ளுவர் சொல்றாரு 5 ஓமைகள் ஒரு இடத்துல சொல்றாரு. ஒரு திருக்குறள் இன்பத்து பாடல் இருக்காது. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவளுக்கு. இன்பத்து பாடல் இருக்க ஒரு குறள். இப்ப இந்த குறளை பாருங்க, 5 ஓமை சொல்றாரு தலைவியை பற்றி. இந்த தலைவியினுடைய மேனி உடல் எப்படி இருக்குன்னா மாந்தளிர் போன்ற மேனி, அதான் முறிமேனி, மாந்தளிர் போல மென்மையாக இருக்கிறது.
முத்தம் முறுவல், முத்தம்னா முத்து, வெண் முத்து போன்ற பற்களை உடையவள். வெறி நாற்றம், வெறி நாற்றம்னா மலர் போன்ற நறுமணம் உடைய உடலை உடையவள். வேல் உன் கண், வேல் போன்ற கூர்மையான கண். வேய் தோள் இவளுக்கு, மூங்கில் போன்ற தோள் இவளுக்கு. யோசிச்சு பாருங்க, 5 ஓமையை சொல்லியிருக்காரு. ஒரே திருக்குறள்ல 5 ஓமையை சொல்லியிருக்காரு. இதை ஓமை இலக்கியம்னே நம்ம சொல்லலாம். அப்படி ஓமை இலக்கியம் சொல்லக்கூடிய அளவுக்கு அறத்தை மட்டுமல்ல, அமைச்சர்களுக்கும் மன்னர்களுக்கும் நாட்டை பற்றி சொன்னது மட்டுமல்ல, இன்பத்து பாலிலும் கவிதை நலனிலும் சிறந்தவராக வள்ளுவர் இருக்கிறார் என்றால், இவ்வளவு நுட்பம் வாய்ந்த ஒரு சங்ககாலம் சங்கம் மருவிய கால புலவரை நம்ம யாராலும் பார்க்க முடியாது. அந்த திருக்குறளை, வள்ளுவத்தை நாம் நம்மளுடைய தமிழ் பண்பாடோடு மதிக்க வேண்டும் என்றால் குறள் வழியில நம்ம நடக்கணும். மற்ற நூல்களுக்கும் திருக்குறளுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, வடமொழியில இருக்க நீதி இலக்கியம்லாம் எப்படி சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய தாயின் பசியை தீர்க்க வேண்டும் என்றால் தாயினுடைய பசியை தீர்ப்பதற்காக நீ திருடலாம், கொலையும் செய்யலாம், இப்படி சொல்லுது வடமொழி நீதி இலக்கியம். ஆனா திருக்குறள் அப்படி சொல்லல. எந்த இடத்துல திருக்குறள் நிக்குது, வள்ளுவர் எந்த இடத்துல நிற்கிறார், உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னா சொல்றார், ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் இல்லை. உன்னுடைய தாயினுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக கூட நீ என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அப்ப நீதிக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு. அந்த நீதி வழியில தமிழகம் நடக்கணும்னா திருக்குறள்ன்ற ஒரு ஒற்றை இலக்கியம் இருந்தா போதும். அதை தான் இன்றைய தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்புக்கு 15 அதிகாரங்கள் வீதம் அறத்துப்பாலையும் பொருட்பாலில் இருக்கக்கூடிய 105 அதிகாரங்களை பாடத்திட்டத்தில் சேர்த்திருக்காங்க. அந்த நீதி இலக்கியத்தை இன்றைய இளைய தலைமுறையிட்ட எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த திருக்குறள் கருத்தரங்கிற்கு மாணவர்களையும் இனி வரும் கூட்டங்களில் வரவழைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நான் சார்.
உப்பார் தூக்கி பகலை நீக்கி அறிவை ஏற்றி.